இப்போ எங்க இருக்கு இந்த ஃபெரியில தான் நாங்கள் போக போகிறோம்.
நம்மளோட ரூம் வெளியில் இருக்காங்க.
நம்மளுக்கு வெளியவா என்ன?
ம் ஐயா.
நாங்கள் வந்து உள்ளே இருக்கிறோம்.
இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றீங்க.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு இந்த காணொலியில நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போறேன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் இப்போ நெதர்லாண்டுக்கு போக போகிறோம். அப்போ இப்போ லண்டன்ல இருந்து நாங்கள் என்ன ஃபெரியில போக போறோம். என்ன ஃபெரியில போக போகிறோம்.
தெரியல.
இங்கிருந்து எங்களுக்கு எத்தனை மணிக்கு அப்போ ஃபெரி?
சரி, நாங்கள் புக் பண்ணது வந்து 12:50க்கு.
சரி,
ஆனால் ஃப்ளெக்சிபிள். இப்போ அப் அண்ட் டவுன் வந்து நாங்கள் ஏர்லியாக போனால் அதில் ஏர்லியாக போகலாம், இல்லைன்னா லேட்டாக. ஃப்ளெக்சிபிள்.
ஃப்ளெக்சிபிள். அப்போ இப்போ எங்களுக்கு சரியாக நாங்கள் வீட்டிலேருந்து வெளிக்கிட்டோம், 6 மணிக்கு எல்லாமே வெளிக்கிட்டோம். அப்போ அங்கே எப்படியும் 9:30 10 மணிக்கு போயிடுவோம். எங்களோட வீட்டிலேருந்து 4 ஹவர்ஸ் கிட்ட நாங்கள் ஃபெரிக்கு போகணும். அங்கே போயிட்டு டோவர் டு கலை, அப்படியே போயிட்டு ஃப்ரான்ஸுக்கு போயிட்டு ஃப்ரான்ஸ்ல இருந்து பெல்ஜியம், பெல்ஜியம்லேருந்து நெதர்லாண்டுக்கு போகிறோம். நான் போகிற வழிகளில் என்னென்ன பார்க்குறேன்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வாங்க, என்னோட உறவுகளையும் சேர்ந்து பயணிக்கலாம். வீட்டிலேருந்து காலம் 6 மணிக்கு வெளிக்கிட்டோம். இப்போ சரியாக 8 மணி ஆகுது. எங்களோட ஃபர்ஸ்ட் பிரேக். போயிட்டு குயிக்காக வாஷ்ரூமுக்கும் போயிட்டு என்ன சாப்பிடுவோம், என்ன போயிட்டு வேண்டி சாப்பிடுவேன். நம்ம பசிக்குதா உங்களுக்கு?
ம் காஃபி ஒன்று குடிச்சிட்டு.
எனக்கும் பெரிய பசி இல்லை. வீட்டை சாப்பிட்டு தான் வலிக்கிட்டோம். டீ எல்லாம் குடிச்சிட்டு. எப்பயுமே நம்மகிட்ட டீ குடிச்சிட்டு போகிற மாதிரி வராது. அப்போ அதால் வீட்டை குடிச்சிட்டு ப்ரெட்டும் போட்டு சாப்பிட்டு தான் வந்தோம். ஸோ இப்போ ஒரு குயிக் பிரேக். 8 மணியான வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்லா இருக்கு. சம்மர் வந்தாலே இப்படித்தான். ஆனால் குளிருது லைட்டா. இங்க வாஷ்ரூமுக்கு வந்தாச்சு. நைஸ் அண்ட் க்ளீனாக இருக்கும். வாஷ்ரூம் போயிட்டு வந்தாச்சு. ஸோ நான் காலமாக மெக்டொனால்ட்ஸில் தான் சாப்பிட போகிறோம்.
ஷூர்.
எனக்கு நான் பேன் கேக் வாங்கியிருக்கிறேன்.
அம்மு என்ன வாங்கியிருக்கீங்க?
நான் மஃபின் வாங்கினேன்.
மஃபினும் கோப்பி. எனக்கு பசிக்கல, அதனால நான் பேன்கேக் மட்டும் சாப்பிட போகிறேன். நாங்கள் இப்போ எங்கே வந்துட்டோம்? டோவருக்கு வந்துட்டோமா?
டோவர் வந்துட்டோம். இன்னும் 10 மினிட்ஸ் இருக்கு.
இன்னும் 10 மினிட்ஸில் நாங்கள் போயிடுவோம்.
அதில் நாங்கள் லெஃப்ட்டுக்கு எடுத்து போயிருந்தா இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு, அங்கால நாங்கள் இதுக்கு போகிறதுக்கு.
ஆ சரி ஆ சரி சரி, ஓகே ஓகே. பெரிய டனல் தானே?
டோவர்.
டோவருக்கு வந்துட்டேன். நம்ம இன்னும் 6 மினிட்ஸ் இருக்கு.
ம்.
இப்போ என்ன டைம் ஆகுது? 10 மணி ஆயிடுச்சு. உங்களுக்கு எத்தனை மணிக்கு சரி? 10:40க்கு நம்ம நாங்கள் நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக தானே புக் பண்ணினீங்க? நாங்கள் ஃபஸ்ட்டாக புக் பண்ணினது 12:30க்கு சம்திங். இப்போ நாங்கள் ஏர்லியாக வந்தபடியா
என்ன, 12:55.
ஆ
ஏரியா வந்ததால் நாங்கள் ஃப்ளெக்சிபிள்னால ஏலியா போகலாம்.
ஃப்ளெக்சிபிளாக. ஆ ஓகே ஓகே.
ஏரியா உள்ள ஃபெரியில் போகலாம். ஆனால்
ஏர்லியா அதுக்கு என்ன கூட பே பண்ணணுமா இல்லை ஃப்ளெக்சிபிளாக இருந்த டிக்கெட்டுன்னு சொல்லி சொன்னால்?
அதை இது எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். 20 பவுண்ட் வித்தியாசம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
இது எக்கனாமிலே ஃப்ளெக்சிபிள்.
ஏன்னா ஓகே தானே. இப்போ சம்பவம் நாங்கள் ஏர்லியாக வந்துட்டோம்னா நாங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை.
இப்போ மற்ற இன்னொரு ஃப்ளெக்சிபிள் இருக்குது. அது வந்து நாங்கள் டேட் சேஞ்ச் பண்ணுறது, அதுக்கு சார்ஜஸ் இல்லாமல் சேஞ்ச் பண்ணுறோம்.
ஆ சரி சரி.
இந்த இது ஃப்ளெக்சிபிள் வந்து சேம் டேயில் வந்து அப் அண்ட் டவுன் என்னது முன்னுக்கும் பிந்தியும் பிந்தியும் போகும்.
ம் ஆ சரி சரி. 1 ஹவருக்கு முன்னும் செக்இன் பண்ணணும் என்னமோ.
ம்.
10:40 அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்பயே 10 past 10 ஆயிடுச்சு.
டைம் ம்.
ம் எங்களை போய்ட்டு எங்களோட பாஸ்போர்ட் எல்லாம் செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் பாஸ்போர்ட்லாம் கொடுத்து செக் பண்ணிட்டு
ம்.
Your destination is on the right.
அங்கால விடுவாங்க. நாங்கள் வந்துட்டோம். இதில் போயிட்டு நம்ம பாஸ்போர்ட் எல்லாம் கொடுத்து செக் பண்ணிட்டு அங்கால போகணுமே. எங்களோட லேனுக்கமோ.
ம். இல்லை, செக்இன் பண்ணி முடிய அவங்க என்ன இதுன்னுவாங்க,
ம் ஆ ஓகே.
என்ன சொல்கிறது, எங்களை கார்டு மாதிரிலாம் தருவாங்க.
ஆ
அதுக்கு வெஹிக்கலில் நாங்கள் தொங்க விட்டோம்னா அதை நம்புறபடி நாங்கள் அங்கே போய் லைனில் நிற்கோம்.
ஆ ஓகே.
ஃபோனை செக் பண்ணிவிட்டு.
இதில் பாஸ்போர்ட் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு இதில் முதல் செக் பண்ணுறது ஃப்ரான்ஸ் இவங்க தானே?
ம். இப்போ வந்து இந்த ஃப்ரான்ஸ்,
இது ஃப்ரான்ஸ் நம்ம.
ஃப்ரான்ஸில் எங்களோட இமிக்ரேஷன் மாதிரி அங்கே அவங்களோட வந்து
ஆ இங்கே இருக்கேன்னு. ம்
நம்ம பேரில் இருக்குது.
ம்
உங்களுக்கு வந்து சைக்கிள்லேயே வந்து லண்டனை சுற்றி பார்த்துட்டு சைக்கிள்லேயே ஃப்ரான்ஸுக்கு போகிறாங்க.
ம் திருப்பி அங்கால ஃப்ரான்ஸில் முடிஞ்சு இங்கால எங்களை லண்டன் கஸ்டம்ஸ் நம்ம இங்கேயும் எல்லாமே செக் பண்ணிட்டு
ம். எதில் போகணும்?
இதில் இருக்கமோ எங்கே போகிற அப்படின்னு பாஸ்போர்ட் ஒன்றுமே கேட்கல.
கார்.
பாஸ்போர்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு எங்கே போகிறோன்னு சொல்லி கேட்டாங்க. அவ்வளவுதான் நம்ம.
ம்.
நாங்கள் இப்போ போகிறது என்ன Dfds ஃபெரியில்.
DFDS.
எல்லாமே ட்ரக்கு எல்லாம் கூட என்ன?
இல்லை, புக் பண்ண இதுக்கு வந்து செக்இன் பண்ணக்குள்ள இப்படி தருவாங்க.
ஆ ஓகே.
இப்போ இங்கே எப்படின்னு சொல்லி சொன்னால், ஃப்ளைட்டில் போகிறதுக்கு எங்களுக்கு டிக்கெட் எடுக்கணும்.
ஆ
பட் காரில் நாங்கள் போகிறோன்னா காருக்கு தான் டிக்கெட். கார்டை நம்பர் மாரி இப்படி தருவாங்க. நாங்கள் காரில் வர நம்பரை ஒருக்கா பார்த்துக்கொள்கிறேன்.
ஆ சரி.
15200.
அந்த லேனில் போய் தான் டிக்கெட்.
ஓ, இப்போ வந்து இதில் வந்து லேன் நம்பர், இந்த லேன் நம்பர் இங்கே போட்டிருக்காங்க.
ஆ
அந்த லேன் நம்பர் படி ஃபாலோ பண்ணி போனால்
ஆ அந்த லேனில். ஆ
இதை வந்து நாங்கள் இங்கே ஹேங் பண்ணணும்.
ஆ ஓகே.
அதான் நாங்கள் அதான் பார்த்து கைட் பண்ணுவாங்க.
ஆ சரி சரி ஓகே.
ஒரு நம்பரும் போட்டிருக்கோம்.
ம்
இந்த நம்பர் படி தான் போயிட்டு
போயிட்டா எங்கட 159?
159.
நானும் ஓகே, ஃப்ளெக்சிபிளாக டிக்கெட் புக் பண்ணினபடியாக நாங்கள் ஏர்லியாகவே வந்துட்டோம். எங்களுக்கு ஏர்லியாகவே 10:40 ஃபெரியில் போக போகிறோம். இப்போ
இல்லைன்னு சொல்லி 1:55, சாரி, 12:50, 12:55 வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கணும்.
55 வரைக்கும் வெயிட் பண்ணணும் என்ன? ம் எங்களை சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதை விட்டு திருப்பி வெளியே வர இயலாதுன்னு உள்ளே வந்துட்டோம்னா தெரிய போக இயலாது.
திருப்பி வர இதுக்குள்ளே
அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும். இதுக்கு பார்க்குறதுக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை.
இதுதான் எங்களோட லைன்.
ம்
அடுத்து நாங்கள் ஃபெரியில் ஏறுறதுக்கு முதல் ஃப்ரான்ஸ் யூரோப்புக்கு எங்கேயும் போகிறேன்டா, இங்கே லண்டன்லேருந்து போகக்குள்ள சேஃப்டி கிட்டுன்னு இருக்குது.
ம் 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 ஆ
அந்த சேஃப்டி கிட் கட்டாயம் தேவை.
ம்
மற்றது
ம்
ஹெட்லைட்டுக்கு வந்து ஸ்டிக்கர் இருக்குது. இப்போ உங்களோட காரில் ஆப்ஷன் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அந்த ஸ்டிக்கர் தேவையில்லை.
ம் ஆ ஓகே.
இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இந்த ஸ்டிக்கர் ஹெட்லைட் வந்து நாங்கள் எங்களை வந்து இப்போ லண்டன் காருனால இப்படி ஸ்டிக்கர் விட்டுருக்கீங்க.
ம் ம் ம்
நீங்கள் அந்த பேக்கேஜாக வாங்குனீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து எல்லாமே இருக்கும்.
ம் ம்
இப்போ நான் சில சில பேக்கேஜாக வாங்கலைன்னு சொன்னால் வாங்குறது வேஸ்ட்.
ம் ம்
என்ன காருக்கு எனக்கு ஸ்டிக்கரும் தேவையில்லை, ஹெட்லைட்டுக்கு ஸ்டிக்கர் தேவையில்லை.
ம் ம்
இந்த ஹைவே வெஸ்ட் இதுவும் கொண்டு போகணும் கட்டாயம்.
ஏனம்மோ?
இல்லை, அங்கத்திய ரூல்ஸ் இப்போ இங்கே ஃப்ரான்ஸில் கட்டாயம் போடுறேன்டா போலீஸ் மறைச்சா கேட்பாங்க.
ஆ ஓகே ஓகே.
அதுக்காக அது
எனக்கு பெருசாக அதில் பற்றி தெரியாது, இவருக்கு தெரியும்.
கொண்டு போகணும்.
நான் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறபடியாக தெரியும் என்னென்ன கொண்டு போகணும் என்ன அப்படின்றது. அப்போ அது உங்களுக்குமே ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். நீங்கள் யாரும் ட்ராவல் பண்ண போகிறேன்னு சொல்லி சொன்னால் நெக்ஸ்ட் டைம் சம்மர் டைமுக்கு பார்ப்போம், வருவோம். இப்போ நாங்கள் அப்படியே ஃப்ரான்ஸுக்கு போயிட்டு அப்படியே நெதர்லாண்டுக்கு போகிறோம். நம்ம பெல்ஜியம் போயிட்டு போகிறோமா இல்லை?
பெல்ஜியத்தால் தான் க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஆ ஓகே ஓகே. அங்கே போயிட்டு ஒரு ஸ்டாப். அதுக்கப்புறம் அப்படியே நைட் ஆயிடும் நாங்கள் போகிறதுக்கு. இப்போ சரியா 10:30 ஆயிடுச்சு.
நாங்கள் ஒரு ஒரு சைட்டாக இப்போ அங்கால சைடில் போகுது கார். இப்போ அதுக்கப்புறம் நாங்கள் போவோம். இப்போ எங்கிட்ட
இது நான் டோவர் பிரான்ஸ் போகிறதுக்கு டோவர் ஏர்றேன், உள்ளே போகிறோம்.
இந்த ஃபெரியில தான் நாங்கள் போக போகிறோம்.
நம்மளோட போய் வெளியில் இருக்காங்க.
நம்மளுக்கு வெளியவா என்ன?
ஐயா,
இல்லை நார்மலாக உள்ளேயும் வர்றதா இந்த காரத்தால் உள்ளேயும் போய் இதுன்னு வாங்கலாகும் என்ன?
இது ஃபுல் இதே மாதிரி அந்த எண்டு வரைக்கும் இருக்கும்.
ம்
வழமையாக நான் ஒவ்வொரு முறையுமே எனக்கு வந்து ஃபுல் முன்னுக்கு தான் கிடைக்கும்.
ம்
முன்னுக்கு உள்ளே போயிடுவேன். இந்த முறை
ஃபர்ஸ்ட் டைம் நான் வாரபடியா வெளியே விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட் டைம்
இதுல இருந்து நான் காரை பார்க் பண்ணிட்டு உள்ள போக போறது.
உள்ளே இறங்கி போகணும். அப்போ நாங்கள் இந்த டைமுக்குள்ளே இறங்கி எங்களோட தேவையான சாமானை எடுத்துகிட்டு மேலே இப்போ இந்த 40க்கு எடுத்துருவாங்க.
இது எவ்வளோ நேரம் அம்மோ? இல்லை எவ்வளோ நேரம்? 1 hour கிட்ட செல்லுமா?
1.5 மணி 1.5 மணி நேரம்.
1.5 மணி நேரம். நாங்கள் இப்போ கார் எங்கள் ஃபெரியில் விட்டுட்டு உள்ள போகிறோம். மேலே லிஃப்டில் தானே போகிறது? நாங்கள் இதுதான் சரி, இதுக்குள்ள இப்படித்தான் இருக்கும்.
லான்ச் புக் பண்ண அப்படி
ஓகே ஓகே ஃபைவ். நாங்கள் எங்கேயாவது விண்டோ சைட்டாக பார்த்து உட்காந்துருவோமா? நாங்கள் இதில் உட்காந்துருவோமா? நாங்கள் வந்து உள்ளே இருக்கிறோம்.
இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றீங்க.
ஆமாம், இப்போ பசிக்கல்லடியா. இது எங்கள் ஃபெரியில் இருக்கிற டியூட்டி ஃப்ரீ. இதில் வாங்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கு.
And follow the crew's instructions. Thank you for your attention. Mesdames et messieurs, veuillez écouter très attentivement les consignes de sécurité suivantes. En cas d'urgence, un signal alarme sonore. Si vous entendez ce signal d'alarme, habillez-vous chaud.
இப்படி எங்களை ஃபெரி வெளிக்கிட்டு, ஆனால் இந்த கண்ணாடி கலா வடிவம் அவங்களுக்கு தெரியாதானே.
இந்த விண்டோ எல்லாம் அப்படியே க்ளீன் இல்லாமல் இருக்கிறபடி தான் இப்படி இருக்கு. அந்த உப்பு தண்ணிக்கு நம்ம எல்லாம் இதாகி. இதுதான் நீங்கள் இந்த பெரியில் இருக்கிற வாஷ்ரூம். உள்ள போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. போயிட்டு க்ளீனாக தான் இருக்கு எல்லாமே. நாங்கள் இப்போ தான் வெளியே வந்தோம். கரைக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ யாரு அம்மா பிரான்ஸுக்கு வந்துட்டோம். இனி இங்கிருந்து வெளியே போயிட்டு கார் எடுத்துட்டு அப்படியே ஓடி ஓடி பெல்ஜியம். அம்மா அம்மா இப்படி ஒரு காற்று, பயங்கர காற்று. என்னாச்சும் வெதர் ஓகேயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஜக்கெட் ஒன்னையுமே கொண்டு வரல. இங்க ஒரே காத்தா இருக்கு. ஃபெரி வந்துச்சு. கீழே போறோம். எங்க எந்த இதுல விட்டுறோம்னு சொல்லி உண்மையா பார்க்கல. இந்த மூணுக்கு கிட்ட தான் தெரியல. இப்போ நாங்க வந்துட்டோம்.
அந்த எறும்பு பார்த்தேன், இந்த இரும்பு பார்த்தேன்.
இதா? ஆ ஓகே ஓகே
இந்த இரும்பு.
ஆ ஓகே. இது நாங்கள் போயிட்டு வெளியே போய் எங்களோட கார் எடுத்துட்டு போக வேண்டியது தான். செம்ம பசி வந்து உள்ள இருக்கைக்குள்ளெல்லாம் அந்த வயிறெல்லாம் ஒரு மாதிரி பரட்டி சாப்பிட முடியலை. வெளியே வந்ததும் பசிக்குது. நம்ம கார் நிற்கிது. அப்படியே வந்துட்டு அம்மா வெளியே பார்க்கவே பயமா இருக்கு. ஃபோனை வீழ்த்திடுவேனா அப்படின்னு. அம்மா எப்படி இருக்குன்னு.
அம்மா ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது. வீட்டை நேற்று நைட் கொத்து ரொட்டி எல்லாம் செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அதை அங்கால வெளியே போயிட்டு பெரிய விட்டு போயிட்டு வேண்டி எடுத்து இங்கே இது வந்து சீட்டோஸ் ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி. அம்மா செம்ம பசி வந்துருச்சு, எடுத்து சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் வெளியே போக போகிறோம். இங்கெல்லாம் சைடில் நான் இது வரைக்கும் ஒரு ஒரு லைனாக தான் விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வெளியே வந்துட்டோம். நாங்கள் வெளியே போக போகிறோம். இங்கே அந்த கீரையெல்லாம் பார்க்கறதுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஊரில் மாதிரி வச்சுருக்காங்க.
இதை பார்த்தோன்னே வாங்கணும் போல இல்லை.
ம்.
நான் போயிட்டு நெதர்லாந்துக்கு போயிட்டு நாங்கள் திருப்பி இது எங்கம்மா அங்கே இருக்கா?
இதை விட நல்லா அங்கே இருக்கும். ஏன்னா அங்கே எல்லாம் ஃபுல்லாக நெதர்லாந்து
அப்படி அங்கேயும் வாங்குவோம் இங்கேயும் வாங்குவோம்.
இதால் போயிட்டு சைடில் நிற்கலாம்.
இங்க பாருங்கடி வா.
இதில் பார்ப்போம். இதில் எக்ஸிட் இருந்தால் திருப்பி இல்லைன்னா செக்இன் பண்ணிட்டு வருவோம்.
வா.